வீரப்பெண்ணின் புலி வேட்டை மைனஸ் பகுதி ஒன்று. புலிகளின் நிழல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் பசுமை நிறைந்த வயல்களால் சூழப்பட்ட மலைவாழி என்ற கிராமம் அமைந்திருந்தது. நீல நிறப் பாறைகளும் அடர்ந்த காடுகளும் ஒரு சிறிய நதியும் அந்த கிராமத்திற்கு இயற்கை அரண்களாக இருந்தன. ஆனால் இந்த அழகின் நடுவே பத்து ஆண்டுகளாக ஒரு பயங்கரம் மறைந்திருந்தது. மலைக்காடுகளில் சுற்றித் திரிந்த இரண்டு பெரும் புலிகள். கிராம மக்கள் அவற்றை பேய்ப்புலிகள் என்று அழைத்தனர். அறுபதை கடந்தாலும் அரசன் அந்த கிராமத்தின் காவலனாக இருந்தான். ஒரு காலத்தில் மன்னரின் படையில் சேவை செய்த அவன் அம்பு, வில், வாள், ஈட்டி என அனைத்திலும் வல்லவனாக இருந்தான். அந்த புலிகளைக் கொல்வதே அவனது கடைசி இலட்சியம். அரசனுக்கு ஒரே மகள் அரண்யா. இருபத்தைந்து வயதான அவள் தந்தையிடம் அனைத்து போர்க்கலைகளையும் கற்றிருந்தாள். அவளது ஆற்றலைக் கண்டு கிராம மக்கள் அவளை வீரத்தங்கை என்று அழைத்தார்கள். அந்த வருடம் அறுவடை விழாக்கோலம் கொண்டிருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. ஒரு இரவு வயலுக்கு நீர்ப்பாய்ச்ச சென்ற கோவிந்தன் என்ற விவசாயி புலிகளின் கர்ஜனைக்கு இரையானான். அவனது உடல் கூட கிடைக்கவில்லை. இந்தச் சம்பவம் கிராமத்தை உலுக்கியது. மக்கள் அனைவரும் அரசனின் வீட்டின் முன் கூடினர். ஐயா, நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இந்த கிராமத்தை விட்டே சென்று விடுவோம் என்று கதறினர். அரசன் மனம் உடைந்தான். ஆனால் அவன் தன் கடமையை உணர்ந்தான். நான் போவேன். இது என் கடைசி வேட்டையாக இருக்கலாம். ஆனால் என் மக்களை நான் காப்பேன் என்று உறுதியுடன் கூறினான். அந்த இரவு அரண்யா தந்தையிடம் சென்றாள். அப்பா, இந்த வேட்டைக்கு என்னையும் அழைத்து செல்லுங்கள். நான் உங்களுடன் இருந்தால் வெற்றி நிச்சயம் என்று கெஞ்சினாள். ஆனால் அரசன் கடுமையாக மறுத்தான். இல்லை மகளே, நீ எவ்வளவு பெரிய வீராங்கனையாக இருந்தாலும் நீ என் பிள்ளை. உன்னை இந்த ஆபத்துக்குள் தள்ள நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். இது ஆண்கள் செய்யும் வேட்டை. அரண்யாவின் இதயம் நொறுங்கியது. அவள் அமைதியாக இருந்தாள். ஆனால் அந்த இரவு முழுவதும் அவள் உறங்கவில்லை. அவள் மனதில் ஒரு சபதம் பிறந்தது. புலிகளை வீழ்த்துவது என் கடமையும் கூட. அடுத்த நாள் காலை அரசன் தனது ஆயுதங்களுடன் சில இளைஞர்களோடு காட்டுக்குள் சென்றான். அவன் துணிச்சலுடன் நடந்தாலும் அவன் இதயம் கனத்திருந்தது. கிராமத்தின் எல்லையில் நின்று தன் தந்தை செல்வதை கண்ணீருடன் பார்த்தாள் அரண்யா. அவள் மனதில் ஒரு தீப்பொறி எழுந்தது. அப்பா திரும்பவில்லை என்றால் இந்த வேட்டையை நான் முடிப்பேன். மாலை வந்தது. காட்டின் விளிம்பில் அரசனின் உடைந்த ஈட்டி, அவனது வாள் மற்றும் இரத்தத்தில் தோய்ந்த கைத்துண்டு மட்டுமே கிடைத்தன. அரசன் திரும்பவில்லை. அந்த செய்தி கிராமத்தை நிலைகுலையச் செய்தது. எங்கும் அழுகுரல். புலிகள் அரசனை வென்றுவிட்டன. அந்த அழுகையின் நடுவே அரண்யா மட்டும் கண்ணீரை துடைத்தாள்.
இனி அழுகை இல்லை, வேட்டைதான். என் தந்தையின் கனவை நான் நிறைவேற்றுவேன். அந்த இரண்டு புலிகளையும் நான் கொல்வேன் என்று தனக்குள் சத்தியம் செய்தாள். அந்த நொடியில் ஒரு வீரப்பெண்ணின் பயணம் தொடங்கியது.